ஒரு அப்பா எத்தனை வயசு வரைக்குங்க உழைக்கணும்? இன்னைக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவம். அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் இருக்கும் அவருக்கு. அவரை பார்த்தீங்கன்னா ஆள் அப்படியே தடுமாறிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நான் விசாரிக்கிறேன், என்னண்ணா இத்தனை வயசாயிருச்சு, ஒன்றும் நீங்கள் வீட்டில் போய் இருக்கலையா, செட்டில் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன ஒரு ஒரு வார்த்தைங்க, மகளுக்கு இன்னும் கல்யாணம் முடியலையா, மகனுக்கு வேலை இல்லையா, ரெண்டு பேருக்கு சேர்த்து இவர் தான் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காராம். மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, முப்பது வயசாயிருச்சு, குழந்தைகள் இருக்கு, வீட்டு கடனில் வந்து ஒன்றும் அடைக்காமல் இருக்காராம். அதாவது இதை நினைக்கும் பொழுது ஒரு தகப்பன் எத்தனை வயசு வரைக்கும் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கிறது யாருங்க? கடவுளா? இல்லை அவர் கஷ்டமா? இல்லை அவர் ஒரு பெத்த பிள்ளையா? யாருங்க நிர்ணயிக்கிறது? ஓடிக்கிட்டே இருக்காங்க, எல்லா தகப்பனும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆசைப்பட்டு ஓடலை, அப்படி கஷ்ட தீரவில்லைன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. தான் ஆசைப்பட்டது இன்னும் அடைய முடியலன்னு சொல்லிட்டு எழுபது வயசுல, எழுபத்தஞ்சு வயசுலையும் எண்பத்தஞ்சு வயசுலையும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய தகப்பன் எத்தனை வயசு வரைக்கும் உழைத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கருத்தரிச்சிட்டு போங்க. ஆனால் ஒரு தகப்பன் எத்தனை வயசு வரைக்கும் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கீழே கருத்தரிச்சிட்டு போங்க.